தற்போது முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் நீட் யூஜி தேர்வுகள் உள்ளிட்ட முக்கியமான நுழைவுத் தேர்வுகளை நடத்தும் என்டிஏ என்னும் தேசிய தேர்வு முகமை குறித்து Kanimozhi எம்பி கேட்ட கேள்விக்கு மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் கொடுத்த பதிலில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜேஇஇ மெயின் ஐஐடியில் பட்டப்படிப்புக்கான நுழைவுத் தேர்வு, நீட் யூஜி எம்பிபிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வு, common management admission test CMAT M B A உள்ளிட்ட மேலாண்மை படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு, graduate pharmacy aptitude test GPAT M Pharm படிப்புக்கான நுழைவுத் தேர்வு, யூஜிசி நெட் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கல்லூரி விரிவுரையாளர்களுக்கான தகுதித் தேர்வு ஆகிய முக்கியமான தேர்வுகளை இந்த ஏஜென்சி நடத்துகிறது. தற்போது என்டிஏ நடத்தும் நீட் தேர்வு குறித்து சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் Kanimozhi எம்பி என்டிஏவில் நிரந்தர ஊழியர்கள், மாற்றுப்பணி டெபுடேஷனில் உள்ள ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் எத்தனை பேர் என்று நாடாளுமன்றத்தில் எழுத்து மூலம் கேள்வி கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த மத்திய கல்வி இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார், என்டிஏவின் தலைமை இயக்குனர் டைரக்டர் ஜெனரல் மத்திய அரசின் மூலம் நியமிக்கப்படுகிறார். தற்போது டெபுடேஷனில் இருபத்தி இரண்டு ஊழியர்களும் ஒப்பந்த ஊழியராக முப்பத்தி ஒன்பது பேரும் அவுட்சோர்சிங் என்னும் வெளி ஊழியராக நூற்றி முப்பத்தி ரெண்டு பேரும் என்டிஏவில் பணியாற்றுகிறார்கள் என்று தெரிவித்தார். இதன் மூலம் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒப்பந்த ஊழியராக அல்லது அவுட்சோர்சிங் முறை ஊழியராக உள்ளனர் என்று தெரிய வந்துள்ளது. கேள்வித்தாள் வடிவமைப்பது உள்ளிட்ட முக்கிய பணிகள் அவுட்சோர்சிங் செய்யப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நீட் யூஜி தேர்வுக்கான வினாத்தாள் தனியார் கூரியர் மூலமே அந்தந்த பட்டணங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதும் நீதிமன்ற விசாரணையின் போது தெரிய வந்தது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நீட் தேர்வு குறித்த வழக்கினை தலைமை நீதிபதி அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது ஜார்க்கண்ட் ஹசாரிபாக்கிலுள்ள ஒயாசிஸ் பள்ளியில் கேள்வித்தாள் வைக்கப்பட்டிருந்த அறைக்கு இரண்டு வாசல்கள் இருக்கின்றன. அனைவர் முன்பாகவும் ஒரு கதவு பூட்டப்பட்டு மைய கண்காணிப்பாளரிடம் சாவி கொடுக்கப்பட்டது. பின்பக்க கதவு பூட்டப்படாமல் விடப்பட்டுள்ளது. காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணிக்கு பிரதான கதவு பூட்டப்பட்டது. காலை எட்டு ரெண்டு மணிக்கு ஒருவர் பின்புற கதவு வழியாக உள்ளே செல்கிறார். காலை ஒன்பது இருபத்தி மூன்று மணிக்கு அவர் வெளியே வருகிறார். அவர் கேள்வித்தாளை போட்டோ எடுத்து அதை விடைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு கொடுத்துள்ளார். இப்படி கேள்வித்தாளும் விடைகளும் தேர்வுக்கு முன்னரே வெளியாகியுள்ளது என்று சிபிஐ அதிகாரி தெரிவித்தார். ஹசாரிபாக் மற்றும் பாட்னா ஆகிய இரண்டு இடங்களிலும் மொத்தமாக முறைகேட்டில் ஈடுபட்டவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தைந்தை தாண்டாது என்று சொலிசிட்டர் ஜெனரல் கூறினார். இயற்பியல் பாடத்தில் ஒரு கேள்விக்கு இரண்டு விடைகள் சரியானவை என்று எழுப்பப்பட்ட சர்ச்சையில் டெல்லி ஐஐடி பேராசிரியர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு நான்காவது விடையே சரியானது என்று தெளிவுபடுத்திய உச்சநீதிமன்றம் நான்காவது விடை எழுதியவர்களுக்கு மட்டும் மதிப்பெண் கொடுத்து மதிப்பெண் பட்டியலை திரும்ப வெளியிடுமாறு உத்தரவிட்டது.
நீட் தேர்வின் வினாத்தாள் நாடு முழுவதும் பரவியிருக்கிறது என்பதற்கு தற்போது தங்கள் முன் ஆதாரங்கள் வைக்கப்படவில்லை என்று கூறிய நீதிபதிகள் மறுதேர்வு நடத்துவதற்கு உத்தரவிட முடியாது என்று தீர்ப்பளித்தனர். இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.